இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் எண்பத்தி நாலில் வாத கர்ண சூளை, அதாவது வாத கர்ண சூளையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்துச்சுன்னா காது ரெண்டுலேயும் சீல் பிடிக்கும், கடல் போல் இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும். காதில் எப்போதுமே சத்தம் உண்டாகி ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். மற்றவங்க பேசுகிறது சரியாக கேட்காது. அடுத்தவங்க பேசுகிறத கேட்டு சரியாக வராத சரியானவங்கள பதிலும் கூறுறதுக்கு முடியாது இவங்களால். மற்றவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப ஆணவம் பிடிச்ச மாதிரி தோணும். ஆணவம், கன்மம் போன்ற துர்க்குணங்கள் குறையும். பார்க்குறதுக்கு ஒரு பைத்தியம் போல தான் இருப்பாங்க. அதாவது மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருப்பாங்க. ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் கமாண்ட் கொடுத்து இவங்களை இயக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கு பேர் வந்து வாத கர்ண சூளை.